ஒருத்தனை கூப்பிட்டு கூப்பிட்டே சாவடிச்சிட்டாங்க. எப்படி? டே குண்டா, டே அண்டா, டே போண்டா, இப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு சார் அவன் இன்னைக்கு செத்ததுக்கு காரணம் அவன் கிடையாது. அங்கே ஆப்ரேஷன் பண்ணால அவனும் கிடையாது. அவனை சுற்றி நின்று ஜாலியாக, அதாவது ரொம்ப ஜோவியலாக கேஷுவலாக அவனை போட்டு கலாச்சிக்கிட்டே இருப்பாங்கல்ல, அதுதான் காரணம். பாடி ஷேமிங்னால ஒரு ஆயுச பாதியிலேயே முடிச்சுட்டாங்க. ஆனால் இது கடைசி வரைக்கும் யாருக்கும் தெரியாது. என்ன பண்ணியிருக்கா, பாண்டிச்சேரியில் ஒரு பையன் இந்த உடம்பெல்லாம் குண்டா இருக்கு அப்படின்றதுனால நம்ம கூட இந்த ஆடெல்லாம் நிறைய பார்ப்போம்ல, உடனே இழைச்சிருங்க, சைடு எஃபெக்ட்லாம் எதுவுமே கிடையாது, ஓட வேணாம் ஒடியாட வேணாம், உங்களை எப்படி மாற்றி காமிக்கிறேன், கண்ணாடியில் உங்களை பார்த்தா உங்களுக்கே உங்களை அடையாளம் தெரியாத பார்த்துக்கோங்களேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு பேசி ஆடெல்லாம் போடுவாங்கல்ல, அதையும் நம்பி பல பேர்லாம் போகிறாங்கன்னு வைங்க. இப்போ அந்த அதில் நிறைய மெத்தட்லாம் இருக்கு. ஒன்று வந்து உடம்புக்கு உள்ள, அதாவது உடம்பு மேலே கத்தியே வைக்காத ஒரு ஆப்ரேஷன் இருக்கு. அது சும்மா வச்சு தடவிக்கிட்டே இருப்பாங்க, கொழுப்பை கரைச்சிருவோம்ட்டு. ஆனால் கடைசியில் பார்த்தா கொழுப்பு கரையாது, நீங்கள் இது வரைக்கும் சேர்த்து வச்சிருக்கதான் கிடையாது. இன்னொரு மெத்தட் இருக்கு, அதாவது உள்ளுக்குள்ள ஆப்ரேட் பண்ணி அந்த கொழுப்பை அப்படியே வெட்டி எடுத்து உங்களை ஆளை வந்து அப்படியே இறுக்கி பிடிக்கிறது. இந்த பாக்கெட்டில் இந்த பலூனில் காற்றை பிடிக்கிட்டா எப்படி இறங்கும், அந்த மாதிரியான ஒரு டைப். இதில் அந்த பையன் போயிட்டான். சரி நம்ம குறைச்சிருவோம், என்ன நினச்சிட்டு போனான்னு தெரியல, அவனை யார் அந்த அளவுக்கு புஷ் பண்ணதுன்னு தெரியல. ஏன்னா ஜென்ரலாக ஒருத்தன் எவ்வளவு குண்டா இருந்தாலுமே ஒருத்தன் உடம்ப குறையணும்னு போனான்னா அவனுக்கா தோணி, அவனுக்கா அவன் மேலே அக்கறை எடுத்து அவன் போகணும் அப்படின்னு நினைச்சான்னா அவன் இப்படியெல்லாம் போக மாட்டான். அது வேற மாதிரி கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, 10 நாள் போயிட்டு 11 நாள் படுத்துப்பான், நமக்கு எதுக்குப்பா இது தேவையில்லாமல் இருந்துக்கலாம். ஆனால் இப்படி ஆப்ரேஷன் பண்ணி உடம்ப குறையணும் அப்படின்னா அவனை எவ்வளோ ரொம்ப கீழே டீப்பாக ஆளை வந்து தொந்தரவு பண்ணியிருக்காங்க. அவன் தூங்கும் போது கூட அவன் தான் வந்து முன்னாடி நின்றுருப்பான் போல, அந்த படத்துலலாம் வந்து கூப்பிடுவாங்கல்ல, சிரிப்பாங்கல்ல கேவலமா, அந்த மாதிரி ஏதோ ஒன்று நடந்திருக்கு. அவன் அந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கிறதுக்காக போயிருக்கான். போனவன் ஆப்ரேஷன், ஆனால் ப்ரொசீஜர் முன்னாடியே டாக்டர் சொல்லியிருப்பாங்க இதெல்லாம் இருக்கா அதெல்லாம் இருக்கா அப்படின்ட்டு. ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணி 15 மினிட்ஸ், 15 நிமிஷத்தில் அந்த பையன் உசுர விட்டுட்டான். ஹார்ட் அட்டாக். வெறும் 15 மினிட்ஸில் ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணி. அவனுக்கு வயசு எவ்வளோ தெரியுமா? 26 வயசு. 26 வயசுல அந்த பையன் முழுசா என்ன நினச்சிட்டு பண்ணா, ஏது பண்ணா, எதுக்கு பண்ணா, அதை பற்றி யாருக்கும் எந்த கவலை. அவன் சில உண்மையை சொல்ல போனால் அவனை இந்த நிலைமைக்கு கொண்டு போய் தள்ளினது காரணம் எவனோ அவனுக்கு தான் தான் இதை பண்ணும் அப்படின்றது தெரியும். இது ஆக்சுவலி வந்து ஆக்சிடென்டல் டெத்து கிடையாது, it's a society model.
சொசைட்டி மர்டர் என்ன தெரியுமா? மொத்த சமூகமும் சேர்ந்து அவனை போட்டு தள்ளிடுச்சு. அந்த போய் அந்த டிசிஷனுக்கு போகிறது என்ன செய்ய? இன்னைக்கு இவங்க மட்டும் இல்லை சார், வெறும் குண்டா இருக்கிறது மட்டும் கிடையாது, குட்டையாக இருக்கிறது, ஒல்லியாக இருக்கிறது. இது ஒரு கல்யாணத்துக்கு போனீங்கன்னா என்னடா ஆள் கருத்துட்ட, என்னடா ஆள் பருத்துட்ட, என்னடா ஆள் மெலிஞ்சிட்ட, உன்கிட்ட கேட்டானா, இல்லை உன்கிட்ட எதுவும் வந்து அவன் சொல்ல போகிறானா, இல்லை அவனுக்கு ஏதாச்சும் நீ ஐடியா கொடுக்க போறியா? எப்போ பார்த்தாலும் அவங்கள சுற்றி அதை ஒரு குறையாகவே பார்க்க டிஸ்கிரிமினேஷன் வாங்க பார்த்தீங்களா? அதை ஒருத்தனை போல அவனை குத்தி காட்டி அவன்கிட்ட இருக்க அந்த அதை மற்றவங்கள்ட்ட அவன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கான்னு சொல்லி அவனை நம்ப வைக்கிறது. அவன் நம்புனதுனால தான் நான் டிஃப்ரெண்ட் இல்லை நான் அவன் நம்பிட்டான்னு வைங்களேன். இந்த இஞ்சி இடுப்பழகின்னு ஒரு படம் இருந்துச்சு. அந்த படத்தில் ரொம்ப அழகாக தெளிவாக சொல்லியிருப்பாங்க, நான் இப்படித்தான் இருப்பேன், இது என்னோட ஸ்டைலு, நான் அழகாக முதல்ல நம்ம நல்லா இருக்கோம், நம்ம ஓகேயா இருக்கோம், நமக்கு நம்மளை பிடிக்கணும். இந்த பிரச்சனை அவனுக்கு அவனை பிடிக்காம போனதுனால தான் அவனுக்கு அவனையே பிடிக்காத அளவுக்கு அந்த அளவுக்கு அவன் ஆக்கிட்டான். இனிமேலாவது கொஞ்சம் நேரம் தெரிஞ்சுங்க. நம்ம தெரிஞ்ச தெரியாமலோ சொல்கிற வார்த்தைகள், செய்கிற செயல்கள் எங்கேயோ ஒரு இடத்துல யாருக்கோ ஒரு இடத்துல குத்தி உள்ள நின்றோம். அதை வேறு ஊனி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு நான் அந்த இடத்துல குழி தோன்றேன்னா இன்னொருத்தன் அந்த இடத்துல அந்த எண்ணத்தை வதப்பா, இன்னொருத்தன் தண்ணி ஊற்றுவான், போகிற வரவெல்லாம் அதை போட்டு சீண்டிக்கிட்டே இருப்பான். அந்த எண்ணத்தை வளர்த்துட்டு அதுக்கப்புறம் அவனாலேயே அவனை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு டிசிஷன் போயிடும். பல பேர் வெளியில் சொல்ல முடியாமல் புழுங்கிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப உள்ள போட்டு யாரையும் காயப்படுத்திடாதீங்க. என்ன ஒரு வேளை பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், நாம் என்ன பண்ணுறோம் நமக்கு தெரியாமலே இப்போ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று ஆகிடும். இனிமேலாவது அந்த மாதிரி எதுவும் பண்ணாதீங்க. கொஞ்ச நாள் அவனை அவனா வாழ விடுங்க போதும். இது அவனுக்கு மட்டும் இல்லை, இன்னொரு டாபிக் இருக்குது, திருநங்கைகள்னு சொல்லிட்டு.